தன்னுடைய ரூஹ் மூலமாக எப்படி அல்லாஹ் அடைய முடியுங்கிறது தான் இப்போ நம்ம இந்த பயிற்சி முறைகள். உலகமெங்கும் ஜிக்ருங்கிறது அந்த ஒரு மொழிச்சொல் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது மூலமாக என்ன அடையிறது, அது மூலமாக என்ன படுறதுங்கிறது பெரும்பாலான மக்கள் அதான் சவாப் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அசலான முறையில் இந்த ரூஹை எப்படி இந்த உலகத்தில் பயன்படுத்தினா அதை கொண்டு நம்முடைய அடுத்து செல்லக்கூடிய உலகமான ஆலமல் பர்சக் கல்லறை வாழ்க்கையில் எப்படி சிறப்பாக வாழ முடியும், அதன் பிறகு ஆகிரத்தில் வெளிச்சம் உள்ளவங்க, இருட்டாக உள்ளவங்க, அதாவது துல்மத்தை சேர்த்து கொண்டு போனவங்களும் அன்வாரத்தை சேர்த்து கொண்டு போனவங்களும், அப்போ இந்த ரெண்டு கூட்டம் தான் அங்கே இருக்கும்.